பாருங்க, சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறும் தஜ்வீத் சட்டங்களை நினைவுபடுத்தி எழுதுதல். இதை நீங்க எழுதணும். அடுத்த வாரம் நான் செக் பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் வந்து இங்க ஆமா வீட்டுல எழுதிட்டு அடுத்த வாரம் காட்டணும். ஒன்னாவது, ராவை வல்லினமாக ஓதும் இடங்கள். ராவை வல்லினமாக ஓதும் இடங்கள் எத்தனைன்னு சொல்லிட்டு எழுதணும். எத்தனை இடங்கள் வருது அப்படின்ட்டு எண்ணி பாருங்க. அடுத்து ரா ராவை வல்லினமாக சொன்னா என்ன அர்த்தம்? முஃபஹமா. ராவை வந்து முஃபஹமா வல்லினமாக ஓதக்கூடிய இடங்கள். ஃபத்ஹா பெற்று வரும்போது வல்லினமா ஓத வேண்டும், பம்மா பெற்று வரும்போது வல்லினமா ஓத வேண்டும். சுக்குன் பெற்ற ராவாக இருந்தால் அதற்கு முந்திய எழுத்தை பார்க்கணும், அதுக்கு மேல ஃபத்ஹா பம்மா இருந்தால் வல்லினமாக ஓத வேண்டும். அடுத்து ரெண்டாவது, அல்லாஹுடைய லாமை மெல்லினமாக ஓதும் இடங்கள். லில்லாஹி, பிஸ்மில்லாஹி. பிஸ்மில்லாஹில அல்லாஹுடைய லாம் எப்படி ஓதணும்? மெல்லினமாக ஓத வேண்டும். தர்கீக் சொல்லுங்க, தர்கீக். அதே போல அல்ஹம்துலில்லாஹி சொல்லுங்க, அங்கேயும் அல்லாஹுடைய லாம் எப்படி ஓதணும்? தர்கீக், மெல்லினமாக ஓத வேண்டும். ஆஹ் அதையும் நீங்க எழுதணும். அடுத்து ரப்புல் ஆலமீன் சொல்லுங்க. சில பேரு ரப்புல் லாலமீன் என்று லாம என்ன செஞ்சுட்டாங்க? தவறா ஓதிடுறாங்க. ரப்புல் லாலமீன் ஓதிடுறாங்க, தவறு. ரப்புல் ஆலமீன், ரப்புல் லாம தெளிவாக வெளிப்படுத்தி ஓதணும். ரப்புல் ரப்புல் ஆலமீன் ஆலமீன். அடுத்து இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய இவ்ஹார். இவ்ஹார் ஒரே ஒரு இடத்துல தான் இடம்பெறுது. அது என்னது? அன் அம் த சொல்லுங்க. அன் சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்ததாக இவ்ஹாருடைய எழுத்தான ஐன் வந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த நூனை இவ்ஹார் தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அன் அம் த சொல்லுங்க. இந்த ஒரு இடத்தை மட்டும் அங்க எழுதி கொள்ளுங்க. அடுத்து ஏழு இடங்களில் மத்த ஆரித் வருது. ஏழு இடங்கள் என்னென்ன? அர் ரஹீம், அல் ஆலமீன், அர் ரஹீம், அத்தீன், நஸ்தஈன், அல் முஸ்தகீம்,
المستقيم.
வலத்தா.
அடுத்துமா அடுத்து இங்க மத்து லாசிம், ஒரே ஒரு மத்து லாசிம் தான் வருது. அது எங்கன்னு சொன்னா இங்க கவனிங்க, மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக ஷத்தா அல்ல சுக்குன் வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் என்னமா? மத்து லாசிம். பாருங்க, இங்க ஆறு ஹரக்காத்து வரை நீட்ட வேண்டும். வல சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப மீண்டும் ஒரு தடவை கவனிங்க. இந்த சூறாவில் வல்லினமாக ஓத வேண்டிய ரா எங்கெங்க வருது? இங்க பாருங்க. அர் ரஹ்மான், அர் ரஹீம், அதே போல ரப் ரப்பில் ஆலமீன். ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடாது. ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். இங்க வரக்கூடிய ரா முஃபஹமா. அதே போல இங்க அஸ் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். இங்க வரக்கூடிய ரா முஃபஹமா. இங்க வரக்கூடிய ராவும் என்னதுமா? முஃபஹமா. இப்ராஹிம் முஃபஹமா. அதே போல கைரில் இங்க வரக்கூடிய ரா எப்படி ஓதணும்? தர்கீக் சொல்லுங்க. கஸ்ரா பெற்று வரனால இந்த ரா வந்து மெல்லினமா ஓதணும். சரியா? ஆஹ் இதான் இதுல வரக்கூடிய சட்டங்களை நாம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க எழுதிட்டு வரலாமா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நாம இத நீங்க ஒவ்வொரு ஆளா ஓதி காட்டணும், தஜ்வீதோட ஓதி காட்டணும். இதுல இடம்பெறக்கூடிய வார்த்தை வங்கி வார்த்தைகளை சொல்லணும், நவுன்ஸ் சொல்லணும், இதுல வரக்கூடிய வெர்பு வினைச்சொற்களை சொல்லணும். அதே போல வந்து இந்த சூறாவினுடைய சிறப்பு, இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய செய்திகள் எல்லாவற்றையும் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வரலாமா? இன்ஷா அல்லாஹ். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.